ஷீரடிவாசி மக்கள் இளந்துறவியான சாயியை தரிசிக்காமல் இருக்க முடியாது என்ற நிலை பெரிதும் நிலவியது. ஒரு முதியவர் சாயியிடம் வந்து, குழந்தாய், இனி நீ ஷீரடியை விட்டு போக மாட்டியே என்று கேட்டார். அதற்கு அந்த பாலகன் சாயி, ஷீரடி எனக்கு குருஸ்தானம், இதை விட்டு எங்கு செல்வேன்? அப்படி போனாலும் மறுபடியும் இங்குதான் வருவேன். ஷீரடி என்னை விடாது, நானும் ஷீரடியை விடமாட்டேன் என்றார். ஆனால் ஒரு நாள் சாயி காணாமல் போய்விட்டார். எல்லோரும் அவரை எங்கெல்லாமோ தேடி களைத்தார்கள். மாதங்கள் உருண்டோடின. பாயஜாபாய் தினமும் வீட்டிலிருந்து சமையல் செய்து சாப்பாட்டுக் கூடையை சாயிக்காக சுமந்து வந்து வேப்ப மரத்தினடியில் உட்கார்ந்து காத்திருந்து காத்திருந்து நிராசையாகி வீட்டிற்கு போவது வாடிக்கையாகிவிட்டது. அக்கிராம மக்கள் அவரிடம், யோகிகள் ஓரிடத்தில் நிலைத்து நிற்க மாட்டார்கள், எங்கேயாவது ஊர் சுற்றி கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் அவர் இங்கு நிச்சயம் வருவார். ஊராருக்காக இல்லாவிட்டாலும் தாய் உன்னை காண வருவார், நீ கவலைப்படாதே என்று பாயஜாபாயை சமாதானப்படுத்தினார்கள். அவளும் என்றாவது ஒரு நாள் சாயி வருவார் வருவார் என்று எதிர்பார்த்து காத்து கிடந்தாள். அவர் வரவே இல்லை. அழுது அழுது பாயஜாபாய் கண்கள் சிவந்து விட்டன. சாயியை பார்க்க பைத்தியம் பிடித்தவள் போல் அலைந்தாள். இது இப்படி இருக்க ஒரு நாள் சாயி ஊருக்கு வந்து விட்டார். அவர் ஷீரடி வந்து 4 நாட்களாகியும் அச்செய்தியை பாயஜாபாயின் மகன் தாத்யா சொல்லாமல் இருந்ததைக் கண்டு, ஏன் என்னிடம் இதை தெரிவிக்கவில்லை என்று மகனிடம் கோபமாக கேட்டுவிட்டு மேலும் தொடர்ந்தாள். என்னிடம் கூட இதை சொல்லாமல் இருந்திருக்கிறாயே, நான் உன்னுடைய தாய்தானே. யார் இல்லை என்றார்கள்? நான் உன் மகன்தானே என்றான் தாத்யா பதிலுக்கு. ஆமாம், அதற்கென்ன இப்போ என்றாள் தாய். அப்படியென்றால் சாயி யார்? மகன். அவரும் என் மகன்தான். நீ என் வயிற்றில் பிறந்தவன், அவர் என் வயிற்றில் பிறக்காத பிள்ளை. அவர் எனக்கு குழந்தை, தந்தை, சகோதரர், கடவுள் எல்லாம். அப்படிப்பட்டவர் என்னை அம்மா என்று அழைக்கிறார் பார்த்தாயா? ஆனால் என்ன ஆனால்? அவர் வந்தது எனக்கு தெரியாது, ஆனால் நான் இங்கு இருப்பது அவருக்கு தெரியுமே. ஒரு தாயை மகன் எப்படி மறக்கலாம்? தாயை பற்றிய நினைவு கூட வரவில்லையா என்று ஆதங்கத்துடன் பாய்ஜாபாய் சொல்லிக் கொண்டிருந்த வேளையில், அம்மா அம்மா, நான் வந்திருக்கிறேன் என்று வாசலில் ஒரு இனிமையான குரல் கேட்டது. தாத்யா, யாரோ அழைப்பது போல் கேட்கிறது, உனக்கும் அது கேட்டதா என்றாள் பாயஜாபாய். ஆமாம் அம்மா, வாசலில் சாயி வந்திருக்கிறார் போலிருக்கிறது என்றான் தாத்தியா. இதை கேட்டதுதான் தாமதம். பாயஜாபாய் சாயி சாயி என்றவாறு வாசலுக்கு ஓடினாள். அங்கு சாயி நின்றிருந்தார். பைல்வானை போன்று நல்ல உடற்கட்டுடன் உயரமாக நின்றிருந்த அந்த தேஜஸ்வியை பார்த்ததும் பாயஜாபாய் ஒரு கணம் ஸ்தம்பித்து போனாள்.
மறுகணம் ஆவேசத்துடன் சாயியை கட்டிக்கொண்டாள். விரல்களை சொடுக்கி திருஷ்டி கழித்தாள். ஆனந்த கண்ணீர் வடிய சாயின் கையை பிடித்து அவரை உள்ளே அழைத்துச் சென்றாள் அவள். என்ன தாயி, என் மேல் கோபமா என்று வினவினார் சாயி. ஆமாம், நீ வந்து எவ்வளவு நாட்களாகிறது, என்னை எப்படி மறக்கலாம் என்று அந்த தாயுள்ளம் கேட்டது. மறந்திருந்தால் நான் எப்படி இங்கே வந்திருப்பேன் என்றார் சாயி சிரித்து கொண்டே அத்தாயிடம். ஆமாம் போ, நீ இப்படித்தான் எதையாவது இனிமையாக பேசி சமாளிப்பாய். சரி சரி உட்கார், சப்பாத்தி சுட்டு கொடுக்கிறேன், சுட சுட சாப்பிட்டு பிறகு ஊர் சுற்றப்போ என்றாள். அப்போது தாத்தியா அமைதியாக உட்கார்ந்து அங்கு நடப்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தான். இதை கவனித்த சாயி அவனிடம், தாத்தியா, என்ன பேசாமல் உட்கார்ந்திருக்கிறாய்? உன் தாய் உன்னை விட என் மேல் அதிக அன்பு காட்டுகிறாள் என்றுதானே உனக்கு கோபம் என்று வினவ, அதற்கு அவன் ஆமாம் என்றான். இதை கேட்ட சாயி கடகடவென சிரித்தார். பைத்தியக்காரா, யாராவது தாயின் பாசத்தில் பங்கு போட முடியுமா? தடியால் அடித்து தண்ணீரை பிரிக்க முடியாது. அதுபோல தாயின் பாசத்தை பிரிக்க முடியாது. தாயின் பாசம் அது கடலை போன்றது. எண்ணற்றவர்கள் அந்த தண்ணீரை எடுத்துச் சென்றாலும் கடல் சிறிதளவும் வற்றுவதில்லை, அது பின்வாங்குவதும் இல்லை. எதற்கு வீணாக கவலைப்படுகிறாய் என்று கூறினார். இதை கேட்ட தாத்தியாவின் முகம் மலர்ந்தது. கொஞ்சமும் தாமதிக்காமல் சாயின் அருகில் போய் உட்கார்ந்தான். சாய் கருணையோடு அவனை தழுவிக்கொண்டு தட்டி கொடுத்தார். ஓம் சாய்ராம்.